தேவைகளை சந்திக்கும் கர்த்தர், தேவைகளை சந்திக்கும் கர்த்தர். சங்கீதம் என்ன சொல்லுகிறது? நூத்தி முப்பத்தெட்டு எட்டு என்ன சொல்லுகிறது? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு நல்ல ஒரு வசனம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு சங்கீதம். பிலிப்பியர் நாலு பத்தொன்பது, தேவன் நம்முடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி குறைவுகளை எல்லாம் அகற்றி நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய எல்லா விதமான குறைவுகளையும் நிறைவாக்கி அவர் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவைகளை பூர்த்தி செய்யும்படியாக கர்த்தர் அற்புதம் செய்கிறார். எல்லா அற்புதங்களையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையின் அடிப்படையிலே அற்புதம் நடைபெறுகிறது. தேவை ஒன்று அவசியம். எல்லா இடங்களிலும் அந்த தேவை ஆண்டவர் பார்க்கிறார், ஆண்டவர் வருகிறார், இயேசு வருகிறார், தேவையை பார்க்கிறார், அங்கு அற்புதம் செய்கிறார். தண்ணீரை திராட்சரசமாக்கப்பட்டது, அப்படிதான் திராட்சரசத்தின் தேவை இருந்தது. மீன் வாயில் வெள்ளி பணம் எடுத்தது, அந்த டாக்ஸை நிறைக்க வேண்டிய தேவை இருந்தது. அது மாத்திரமல்ல, ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்து பனிரெண்டு கூடை மீதி எடுத்தது, அங்கு ஒரு தேவை இருந்தது. அதே போல பழைய ஏற்பாட்டிலே விதவைக்கு ஒரு தேவை இருந்தது, அதை பூர்த்தி செய்தார்கள். பானையிலே ஒரு ஊழியக்காரனுடைய மனைவி, அந்த ஊழியக்காரன் இறந்து விட்டார், கடனிலே நான் முங்கி இருக்கிறேன் போது அந்த பாத்திரத்திலே எண்ணெய் வழிந்தோடியது, எண்ணெய் நிரப்பி அந்த எண்ணெயை விற்று மீதி இருக்கிறதை கொண்டு அவளுடைய ஜீவனை, கடனை அடைத்து மீதி இருக்கிறதை கொண்டு ஜீவனை நடத்து என்று சொன்னது. எல்லா இடங்களிலும் நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு தேவை இருக்கும், அந்த தேவையிலே கர்த்தர் அற்புதம் செய்கிறார். அல்லது ஒரு பெரிய பெரிதான நெருக்கடி, இதுக்கு இதுக்கப்புறமா ஒண்ணும் செய்ய முடியாது, எல்லா இடத்திலையும் வாசல் அடைப்பட்டு விட்டது, இந்த செங்கடல் இரண்டாய் பிளந்தது அப்படிதான், கோலியாத்தை வீழ்த்தியது அப்படிதான். எனக்கு அருமையானவர்களே, ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அல்லது ஒரு பெரிய சவால் உங்கள் முன்பாக நிற்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு கரத்தை நீட்டி உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். அதனால இந்த அருமையான தேவனை நீங்கள் ஸ்தோத்திரியுங்கள், உங்கள் தேவைகளை சந்திப்பார். இந்த காலை வேளையில் இதை பேசும்படி தேவன் என்னை உணர்த்தினார். உங்களோடு கூட பேசுகிறேன். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு, பிலிப்பியர் நாலு பத்தொன்பதை மறந்து விடாதிருங்கள். யெகோவாயீரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தேவன், உம் தழும்புகளால் சுகமானே. யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பீ, என் தேவை எல்லாம் சந்திப்பீ. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இந்த கோரஸை நீங்கள் அடிக்கடி பாடுங்கள். யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. அவர் தேவைகளை சந்திக்கும் போது, நீங்கள் இப்படி பற்றி ஆராதனை செய்யும் போது தேவன் அதை கனப்படுத்துகிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி, என் தேவைகள் எல்லாம் நீர் சந்தித்தீர். ஆயிரம் முறைக்கு மேலாக என் தேவைகளை அவர் சந்தித்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நான் ஒரு ஜீவனுள்ள சாட்சி. இந்த நாற்பத்து நாற்பத்தி ஆறு வருட மிஷினரி ஊழியத்திலே அவர் எனக்கு ஆயிரத்திற்கு மேற்பட்டதான முறை சமயங்களில் என் தேவைகளை சந்தித்திருக்கிறார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். God bless you.